Avadi Aavin பாலகம், ஆவடி பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் இது. இந்த பகுதியை தான் இவங்க ஒன்றும் சரி செய்ய மாட்றாங்க. டேஞ்சரஸ் பாருங்கள், இவ்வளோ குப்பை வேறு இதில் கிடக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் இவ்வளோ குப்பை கிடக்குது. நகராட்சி மாநகராட்சியில் என்ன செய்கிறாங்கன்னு தெரியாது. இதில் எவ்வளோ கிருமிங்க, துர்நாற்றம், இதிலெல்லாம் வியாதி வராது, மற்ற எதுவும் வராது. இதெல்லாம் சரி செய்ய ஆள் இல்லை. இல்லை பார்க்கறதுக்கு ஆஃபீஸருங்க இல்லை, கவர்மெண்ட் ஆஃபீஸருங்க இங்கே சரியாக செயல்படுவது இல்லை. சமுதாய அக்கறை இல்லை, சமுதாய அக்கறை இல்லை. சுத்தம் சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. மரத்தை வெட்டி போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? ஆவடி பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர மரத்தை வெட்டி போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? அதை எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இந்த மாதிரி ஒரு கேட்பாரற்று கிடக்குது இந்த Avadi bus stand. பஸ்ஸு நுழையிற இடத்துலேயே சின்ன சின்ன கடைங்க, தரக்கடை, அதை சரி செய்ய இங்கே ஆள் இல்லை. சாயந்தரமான சின்ன கடைங்க வேறு. Avadi bus stand இந்த மாதிரி சமுதாய அக்கறை கிடையாது. சமுதாய அக்கறை, சுத்தம் சுகாதாரத்துக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லை, ஒன்றும் கிடையாதுங்க. இதே சம்பளம் வாங்குறதா, சாப்பிட்றதா, இதுதான் நடந்துங்க. நீங்கள் இப்படி மாதமான சம்பளம் வாங்குறதா, சாப்பிட்றதா, இந்த வேலை தான் நடந்துங்க Avadi Bus stand. இது வந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழி. அப்படியே ஸ்ட்ரைட்டாக ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம்.